குண்டா பரவாயில்ல, நீ நெட்டையா குட்டையா ஒண்ணுமில்ல, இயேசு ஒன்ன நேசிக்கிறாரே, என் இயேசு ஒன்ன நேசிக்கிறாரே. கருப்பா சேகப்பா கவலை இல்ல, ஒல்லியா குண்டா பரவாயில்ல, நீ நெட்டையா குட்டையா ஒண்ணுமில்ல, இயேசு ஒன்ன நேசிக்கிறாரே, என் இயேசு ஒன்ன நேசிக்கிறாரே. உடலை அவர் பார்க்கவில்லை, உள்ளத்தை பார்க்கின்றாரே. உடலை அவர் பார்க்கவில்லை, உள்ளத்தை பார்க்கின்றாரே. உள்ள கதவை நீ திறந்து விட்டால் உள்ளே வந்து வாசம் பண்ணுவார். உள்ள கதவை நீ திறந்து விட்டால் உள்ளே வந்து வாசம் பண்ணுவார். கருப்பா செகப்பா கவலை இல்ல, ஒல்லியா குண்டா பரவாயில்ல, நீ நெட்டையா குட்டையா ஒண்ணுமில்ல, இயேசு ஒன்ன நேசிக்கிறாரே, என் இயேசு ஒன்ன நேசிக்கிறாரே, இயேசு ஒன்ன நேசிக்கிறாரே, என் இயேசு நம்ம நேசிக்கிறாரே.